மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கம் சார்பில் பெருங்கவி பாரதியின் நூற்று நாற்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா மயிலாடுதுறையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிறுவனத் தலைவர் தமிழ்ச்செம்மல் ஜெனிஃபர் பவுல்ராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்ச்சங்கத்தை சார்ந்த ஆசிரியர்கள் பலர் பங்கேற்று உரையாற்றினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சமூக செயற்பாட்டாளர் பி காளியம்மாள் பாரதி ஒரு காலக் கண்ணாடி என்ற தலைப்பில் விழா பேருரை ஆற்றினார். அப்போது அவர் பேசுகையில், பெண்மையும் தமிழும் வேறு வேறு அல்ல, இரண்டுமே அழகு, அன்பு, செழுமை நிறைந்தது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இதை வேறு வேறாக பார்க்காதீர்கள் என்பதுதான் அனைவரின் கனவு. உங்களிலிருந்து வந்தவர்கள்தான் உங்களுக்காக இருப்பவர்கள் என்று நாம் உணர்ந்து கொண்டாலே சம உரிமை கொடுத்ததாக அர்த்தம் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய காளியம்மாள் கூறுகையில், ஆகப்பெரும் ஆற்றல் படைத்த பெண்களை ஒரு சில விளம்பரங்களுக்கு ஒரு காரணப் பொருளாக முன்னிலைப்படுத்தி மாற்றி பயன்படுத்துவது ஏற்கவே முடியாத ஒன்று. பெண்களை போகப் பொருளாக பார்ப்பது, சினிமாக்களில் கதைக்கு தொடர்பில்லாத வகையில் பெண்களை நடனமாட வைப்பது, மதுபான கூட்டங்களில் நடனமாட வைப்பது போன்ற இடங்களில் மட்டும் பெண்களை பார்க்காதீர்கள். அப்படி ஒரு பார்வையில் பெண்கள் இல்லை. பெண்கள் மிகப்பெரிய திறன் கொண்ட வலிமை மிக்கவர்கள். அவர்களை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறேன். பெண் சுதந்திரம் என்று பேசிக் கொண்டிருக்கும் வேளையில் நம் வீட்டில் நாம் எப்படி பெண்களை நடத்துகிறோம் என்ற கேள்வியும் எழுகிறது. அரசியலில், பொது பார்வையில், வீடுகளில் பெண்களுக்கான சுதந்திரம் வழங்கப்பட்டு சாதித்துள்ளதாக சொல்கிறார்கள். ஓர் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடந்த பெண்கள் இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசுகிறார்கள். தங்கள் கனவுகளை மெய்ப்பிக்க தனக்கான அரசியலை மேம்படுத்திக் கொள்ள வருகிறார்கள். ஆனாலும் விமர்சனங்கள், ஒரு பெண் இவ்வளவுதான் செய்யணும் என்ற கட்டுப்பாடாக இருக்கட்டும், இதை தாண்டி அவர்கள் யோசிக்கக் கூடாது என்ற நிலைப்பாடாக இருக்கட்டும், இதை வீட்டிலிருந்து தொடங்கி நாடு வரை அப்படித்தான் உள்ளது என்ற வலியோடு சேர்ந்துதான் அந்த வார்த்தைகள் வருகிறது. மொழி அழிந்தால் இனம் அழியும் என்று சீமான் சொல்லியுள்ள கருத்து ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்து. எனக்கு மொழி சார்ந்த புரிதலை ஏற்படுத்தியவர் சீமான். சரியான கருத்தை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய அரசியல் பயணம் மக்களுடன் சேர்ந்து இருக்கும். சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக போட்டியிட்டு மக்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தருவேன். மக்களின் பிரதிநிதியாக நிற்பேன். எப்படி, எந்த சூழலில் என்பது வரும் காலத்தில் புரியும். கட்சி ஆரம்பிப்பது, ஒரு கட்சியில் இணைவது குறித்த முடிவை ஒரு நாள் சொல்வேன். ஒரு கட்சியை நோக்கி ஒருவர் போனார் என்பது அது அவரின் தனிப்பட்ட முடிவு, தனிப்பட்ட தேர்வு. அதற்கு பிறகு அவர்கள் மக்கள் பணியில் என்ன செய்கிறார்கள் என்பதுதான் கேள்விக்குரியது தவிர ஏன் அந்த அமைப்பிற்கு போனார்கள் என்பது கேள்விக்குரியது அல்ல.
நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி ஓராண்டு ஆகியுள்ளது. அதற்கான விடை அவரே சொல்லியிருப்பதாக நான் நம்புகிறேன். எல்லா கட்சியுடன் இணையப் போகிறார் என்று சொல்லியுள்ளார்கள். எந்த கட்சியில் இணைகிறேன் என்று ஒரு நாள் சொல்வேன். அனைத்து கட்சிகளும் தன்னிடம் முப்பது சதவீதம், முப்பத்தி மூன்று சதவீதம், நாற்பது சதவீதம் வாக்கு வங்கி உள்ளது என்று வரையறை வைத்து பேசுவார்கள். அது எந்த அளவிற்கு சாத்தியம் என்று தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது தெரியும். அந்த வாக்கு வங்கியின் அடிப்படையில் அவர்களின் கட்டமைப்பை நகர்த்துவது, வேலையை செய்வது தவறு என்று நாம் சொல்ல முடியாது. திருப்பரங்குன்றம் பிரச்சனை வரலாற்று நகர்வுடன் சேர்ந்து கேள்வியும் வருகிறது. கந்தனுக்கான மலையா சிக்கந்தர் மலையா என்ற கேள்விக்கு வரலாற்று தேடுதல் இல்லாமல் இது எதை சார்ந்தது என்று நம்மால் சொல்ல முடியாது. ஆனால் தற்போதைய சூழலில் மதம் சார்ந்து ஜாதி சார்ந்து எந்த பிரச்சனையும் வராமல் அங்கு வாழும் மக்கள் இணக்கமாக வாழ்கிறோம் என்று சொல்லும்போது அந்த இடத்தில் பிரச்சனை வருவதும் பிரச்சனையை உண்டாக்குவதும் அதை சார்ந்து நீதிமன்றத்திற்கு செல்வதும் நீதிமன்றம் சொல்லும் தீர்ப்பை நடைமுறைப்படுத்த விடமாட்டாங்க என்று சொல்வது என்னை பொறுத்தவரைக்கும் இணக்கமாக இருக்கின்ற மக்களிடம் ஒரு பிரிவை ஏற்படுத்துகின்ற ஒரு குதர்க்கமான சூழ்நிலையாக மாற வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். அப்பகுதியில் வாழும் மக்கள் சிக்கல் என்று சொன்னால் அதற்கு துணை நில்லுங்கள். எனக்கு பிரச்சனை இல்லை என்று மக்கள் சொல்லும்போது அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். எல்லா கடவுளும் அன்பைத்தான் போதித்துள்ள போது ஏன் இந்த பிரிவினை? கடவுள் சொன்னதை மறந்து அங்கு பெரிய பிரச்சனை நடப்பதை மக்கள்தான் கவனிக்க வேண்டும். இதை வைத்து அரசியலாக்குவதை முற்றிலுமாக தகர்க்க வேண்டும் என்றார்.
விளம்பரத்தெல்லாம் பெண்களை தவறாக இது பண்றாங்க, அதுக்கு பாரதியோட தெளிவு வேணும்னு சொன்னீங்களா? அது ஒரு லைன் சொல்லுங்க.
அது மிக குறிப்பாக நாங்கள் ஏன் இந்த ஒரு விஷயத்தை நான் பேசினேன்னா, பெண்கள் வந்து ஆக பெரும் ஆற்றல் படைத்தவங்க. அதை ஒரு கட்டத்துக்குள்ளே சுருக்கிறதும், ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு சமையல் வேலையாக இருக்கட்டும், அல்லது கழிவறை சுத்தம் செய்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு சில விளம்பரங்களுக்கு பெண்களை மட்டுமே ஒரு முன்னிலைப்படுத்தி அதாவது ஒரு காரண பொருளாக மாற்றி பயன்படுத்துவது வந்து ஏற்கவே முடியாத ஒன்றாக இருக்கும். ஒரு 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 விளம்பரம் வருது, ஒரு கழிவறையை சுத்தம் செய்யக்கூடியதாக ஒருத்தர் உள்ளே வந்து அந்த வீட்டினுடைய பெண்மணிக்கு சொல்லித்தராங்க. ஒரு கழிவறையை சுத்தம் செய்வது அந்த வீட்டில் பயன்படுத்தக்கூடியவர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே செய்யலாம் இல்லையா? அவங்களுக்கான சம பங்கீடு பேசுகிறோம், இல்லை வந்து அவங்களுடைய அவங்களுடைய வீட்டு கழிவறை அதை சுத்தம் செய்யறதுல அவங்க பயன்படுத்துகிறாங்க, அதில் எந்த தவறும் இல்லை. அதை குறிப்பாக அதை பெண்களுக்கு மட்டும் செய்வது, சமையல் விளம்பரமாக அதை பெண்களை மட்டும் காண்பிப்பது அப்படிங்கிறது ஒரு சில விளம்பரங்களை நாம் ஆணையும் சேர்த்து காண்பிக்கிறத பார்க்குறோம். ஆனால் பெண்களை மட்டுமே மையப்படுத்தி செய்கிறது, அவங்கள போக பொருளாக பார்க்கறது, பல சினிமாக்களில் சம்பந்தமே இல்லாத கதைக்கு தொடர்பு இல்லாத பெண்களை வந்து நடனமாட செய்வது, அதுவும் மதுபான குடிப்பகங்களில் நடனமாட செய்வது, இது போன்ற இடத்துல மட்டும் பெண்களை வந்து நீங்கள் பார்க்காதீங்க. அப்படி ஒரு பார்வையில் பெண்கள் இல்லை. அவர்களுக்கு மிகப்பெரிய வலிமை இருக்குது, திறன் இருக்குது. அவங்களுக்கு அவங்கள மாற்றிக்கொள்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதற்கான விடயங்களாக தான் இது அமைய வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் அந்த கருத்தெல்லாம் முன்வைக்கிறேன். இன்று வரைக்கும் பெண் சுதந்திரம் அப்படின்னு பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம வீட்டில் நம்ம எந்த அளவுக்கு வச்சிருக்கோம் அப்படிங்கிற கேள்வியும் நான் பார்க்குறேன். அது அரசியல் பங்கீடுலேருந்து சரி, சமூக பொது பார்வைக்கும் சரி, நம்ம வீடுகள்லையும் சரி, பல்வேறு தரப்புல பெண்களுக்கான சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கு, பல்வேறு துறைகளில் அவங்க சாதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆயிரம் ஆண்டு கால அடிமை பெண்கள் இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச வர்றாங்க, தனக்கான கனவுகளை மெய்ப்பிக்க வர்றாங்க, தனக்கான அரசியலை மேம்படுத்தி கொள்ள வர்றாங்க.
ஆனாலும் விமர்சனங்களா இருக்கட்டும், ஒரு பெண் இவ்வளவுதான் செய்யணும் அப்படின்ற கட்டுப்பாடா இருக்கட்டும், இதை தாண்டி அவர்கள் எதையும் யோசிக்க கூடாதுங்கிற நிலைப்பாடா இருக்கட்டும், இது வீட்டிலிருந்து தொடங்கி நாடு வரை அப்படிதான் இருக்கு. அந்த வலியோடு சேர்ந்துதான் இந்த வார்த்தைகளும் வந்தது.
மொழி அழிந்தால் தமிழ் அழியும் அப்படின்னு சீமான் சொன்னதை நீங்களும் திரும்பவும் எடுத்து பேசுறீங்க. அஹ் இன்னமும் சீமான் அண்ணன் கூட பேச்சுவார்த்தை இருக்கா?
கடிக்கு போடுங்க.
இல்ல, மொழி அழிந்தால் இனம் அழியும் அப்படின்னு சொல்றது அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அது ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய கருத்து. இந்த இந்த ஒரு சொல்லாடல் அவர் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலே எனக்கு மொழி சார்ந்த இந்த புரிதலை ஏற்படுத்தினது அவர்தான். அந்த கருத்துக்களை நாங்கள் உள் உள்வாங்கி தான் இருக்கோம். ஒரு கருத்து யார் சொன்னாங்க அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்கொள்கிறோமோ அது மாதிரி அது எந்த கருத்து, அது எவ்வளவு தூரம் நம்மளுடைய வாழ்வியலுக்கு தேவை, நம்ம அடுத்த தலைமுறைக்கு அந்த வார்த்தையை கடத்தணும் அப்படிங்கிறதான தவிர அது தினசரி பேசிக்கொண்டே இருந்தால் தான் நம்ம கூட இருக்கும் அப்படின்ட்டு இல்லை. ஒரு முறை கேட்டாலே நம்ம உள்ளத்துக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அதுவே தானே நம்ம வார்த்தையை பிரதிபலிக்கும். ஒரு சரியான கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியது, அது யார் சொன்னாலும் நம்ம ஏற்றுக்குவோம். எனக்கு அந்த கருத்துக்கள் மீதான ஒரு பற்றை உருவாக்குனது அவர் தான்.
சமூக செயல்பாடு.
இப்போ உங்களோட
இப்போ இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு சொல்கிறீங்க. இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒரு வரலாற்று ஒரு நகர்வோடு சேர்ந்து அந்த கேள்வியும் வருது. அது எந்த மலை, அது கந்தருக்கான மலையா, இல்லை வந்து உண்மையிலேயே அந்த சிக்கந்தர் மலையா, அப்படி இந்த மாதிரியான நிறைய சொல்லாடல் இருக்கு. நீங்கள் வரலாற்று தேடுதல் இல்லாமல் இது எதை சார்ந்தது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் தற்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல மக்கள் சார்ந்து, ஒரு மதம் சார்ந்து அல்லது சாதி சார்ந்து எந்த பிரச்சனையும் வராம அங்க இருக்கிற மக்கள் அங்க வாழ்றாங்கல்ல. இப்ப நம்ம வெளியூர்ல இருந்து போயிட்டு ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறதுக்கும் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கவங்க நாங்க இணக்கமான ஒரு வாழ்வியலை வாழ்றோம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது அந்த இடத்துல பிரச்சனை வருவதும் பிரச்சனையை உண்டாக்குவதுமோ அல்ல அதை சார்ந்து நீதிமன்றத்துக்கு போதும், இல்லை நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது அதை இவங்க வந்து சரி பண்ண விட மாட்டேங்கிறாங்க, அந்த தீர்ப்பை வந்து நடைமுறைப்படுத்த விட மாட்டாங்கன்னு சொல்றதும் என்னை பொறுத்த வரைக்கும் இணக்கமாக இருக்கக்கூடிய மக்கள்ல ஒரு பிரிவை ஏற்படுத்துகின்ற ஒரு ஒரு குதர்க்கமான ஒரு சூழ்நிலையா அது மாற வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அங்க இருக்க மக்கள் அதை சிக்கல்னு சொல்றாங்களா, அந்த முன்னெடுப்பை அவங்க எடுப்பாங்க, அந்த முன்னெடுப்பை அவங்க எடுக்கட்டும். அப்ப நீங்க மற்றவர்கள் துணை நிற்பதற்கு போய் துணை நில்லுங்க. இப்ப எனக்கு பிரச்சனை இல்லைன்னு அவங்க சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்குறாங்க. எல்லா இடத்துக்குமே ஒண்ணுதாங்க. கடவுள் அப்படிங்கிறது ஒருத்தருடைய ஆத்மத்தையும் போயிட்டு நான் இந்த இடத்துல எனக்கு வணங்குவதற்கான ஒரு ஒரு இடமா நான் பார்க்கலாம், இல்லை என்னுடைய மன அமைதிக்கான இடமா பார்க்கலாம். எல்லா கடவுளும் சொன்னது அன்பை தான் போதிச்சிருக்கு. அமைதியா இருங்க, நல்வழியா இருங்க, மற்றவங்களை காயப்படுத்தாதீங்க, மற்றவங்களை கஷ்டப்படுத்தாதீங்கன்னு தான் எல்லா கடவுளும் சொல்லியிருக்கும் போது ஏன் இந்த பிரிவினை? ஒற்றுமையா இருங்க, எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துங்கன்னு தான் எல்லா இறையும் சொல்லுதுன்னா இந்த அந்த கடவுள் சொன்னதே மறுத்து அங்கே ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது அப்படின்னா அங்கே இருக்கிற மக்கள் தான் அதை கவனிக்கணும். இதை வைத்து அரசியலாக்குவது என்பது முற்றிலுமாக தகர்க்கப்பட வேண்டிய ஒன்று.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.